உங்க அத்தை பொண்ணு கலை எவ்வளவு அழகுன்னு அவங்கள்ட்ட நீங்க இப்ப சொல்றீங்க.
மானி அழகுதாமா, நான் உன்னை கன்வின்ஸ் பண்றது
தாமா, அந்த தாமா எனக்கு வேணாம்.
மரியாதை கொடுத்தாலே வேணான்றீங்க, மரியாதை நான் என்ன பண்றது?
நீ வாடியே போட்டுக்கோ, நோ ப்ராப்ளம்.
வாடியா? சரி ஓகே, அழகா இருக்கிறடி.
என் மர பையன்
பாத்துட்டீங்க, அவர் உங்களை பாத்துட்டாரு. இப்ப தம் தனனம் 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 தன.
வெக்கம்.
அத்தான்.
நல்லா அழகா சொல்லுங்க.
அத்தான்.
சாமுதா சார் எனக்கு பிடிச்ச அத்தை பொண்ணு.
ஏய், ஃபர்ஸ்ட் கேட்ட உடனே இப்போ அப்படியே போடுவாங்க எடிட் பண்ணாம.
ஆமாமா, இது அப்படியே தான் போடணும். ஏன்னா மத்த அத்தை பொண்ணுங்களுக்கு அப்படிதான் புரியும்.
ஏன் யோசிக்கிற? அந்த மாதிரி யோசிக்க கூடாதுல்ல.
இல்ல, எல்லாரும் இருக்காங்களே, எல்லாரும் நினைப்பாங்கல்ல.
Shobhan, I'm really upset Shobhan. Seriously, not for the show, I'm really upset.
நிறைய பியூட்டிஃபுல்லான ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் கொஞ்சம் நாட்டியான, கொஞ்சம் குறுகுறுப்பான, கொஞ்சம் ஸ்பெஷலான சொல்லலே ஒரு அத்தை பொண்ணு அவங்க முறை பையனை பார்த்து சிரிக்குது.
எப்படி திரும்பாம கண்டுபிடிச்சா?
முதல் கேள்வி நான் கேட்கணும்னு நினைக்கக்கூடியதுன்னா, நம்ம வீட்டில் அப்படி இருக்கிறோம், முறப்பையனோட பேரை சொல்றாங்க, முறப்பையனோட பேரை சொல்றாங்க, அந்த பேரை கேட்கும்போது ஏற்படக்கூடிய மன உணர்வு என்ன?
வீட்டுல பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேசினாங்கன்னா கண்டிப்பா அவன் பேர் இருக்கா அப்படின்னு நான் பார்ப்பேன். சோபனால பிரச்சனை, அவன் பேர் சோபன்.
கோவிந்தா நீயா?
சோபனால ஏதாவது பிரச்சனை ஆயிருக்கா, பிரச்சனை பண்ணிருக்கானா அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன்.
ஏன் அப்படி?
அப்புறம் சோபனை திட்டுவாங்க, அவனை சென்டர் பண்ணுவாங்க, அது எனக்கு பிடிக்காது.
இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டமே.
இப்போ இந்த கோயில் திருவிழா அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல, அப்பெல்லாம் வந்து நம்ம தேடுவோம் அப்படி நாங்களாம்.
ஜூம போட்டு பாப்போம்.
நிறைய போடு, நிறைய போடு.
அது யாருக்கும் தெரியாம நம்ம தேடுறோங்கிறது மத்தவங்களுக்கு தெரியாம தேடுவோம்.
ஏன் அப்படி?
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
ரிலேட்டிவ்ஸ் ஃபங்க்ஷன் சொல்லி பேசிட்டு இருந்தாங்கன்னா அப்ப கண்டிப்பா அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஏன்?
ஐயோ அங்க வெக்கத்தை பாருங்க, ஐயாவுக்கு வெக்கத்தை பாருடா.
அது ஒரு ஃபீல்.
என்ன ஃபீல்?
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மனம் நானும் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
லவ் இல்லாம அது ஒரு வேற ஃபீல்.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்கி?
அது ஒரு ஃபீலுங்கிற வரைக்கும் எனக்கு புரியுது. லவ் இல்லாம அது இன்னொரு ஃபீல். அது என்ன ஃபீல்? அது
திடீர்னு கேட்டா எனக்கு வராதுப்பா, இதெல்லாம் பெரிய மேட்டர், நீயே சொல்லி.
என் மர பையன்
பாத்துட்டீங்க, அவர் உங்களை பாத்துட்டாரு. இப்ப தம் தனனம் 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 தன.
வெக்கம்.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுது.
கேக்கேல நல்லா இருக்கப்பா.
அப்ப பாக்கும்போது இன்னும் நல்லா இருக்கும்.
ஐயா இந்த பிள்ளை ஏன் இப்படி பண்றா?
தேடுறது வந்து அவன் ஃபங்க்ஷனுக்கு வரான்னு சொன்னாலே என்னுடைய காஸ்டியூம் வந்து வேற மாதிரி இருக்கும். அவங்க எல்லாம் வராங்கன்னு சொன்னா ஒரு மாதிரி பொண்ணு மாதிரி இருக்கணும் அப்படின்னு எனக்கே ஃபீல் ஆகும்.
பொம்பளை வேஷத்துல பாக்கும்போது ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்க. உண்மையா சொல்ல போனா என் மனசையே உங்ககிட்ட பறி கொடுத்து.
அவன் பாக்குறான்ல சொன்ன, அதனால தான் ரொம்ப அடக்கமா உட்காந்துருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அந்த ஒரு பர்டிகுலர் அந்த ஒரு ஒரு வெக்கம், ஒரு கனெக்ட் வந்து அவங்க கூட மட்டும்தான் வருது.
I love you.
அந்த முறை பையனும் போதுதான் என்னமோ ரொம்ப வெக்கமா இருக்கு. ஆக்சுவலி நான் வெக்கலாம் படவே மாட்டேன்.
எனக்கே தெரியுமே.
தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
ஒரு ஷோல ஒரு பையனை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கின பொண்ணு தானே நீனு?
ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
ஏன்னா இந்த அடக்கத்தை நான் அப்ப பார்த்ததே இல்ல.
ஐயோ, இந்த அடக்க உடக்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான் அத்தான் கூப்பிடணும், இது வரைக்கும் கூப்பிட்டதே கிடையாது. நான் ரொம்ப வட்டம் கேட்டிருக்கேன்.
டக்குன்னு வர மாட்டேங்குது சார். இப்போ ஹஸ்பண்ட் ஆயிட்டாரு, இப்போ டக்குன்னு எனக்கு வர மாட்டேங்குது.
இதை சொல்லிட்டு போறதுக்கு தான் ரெண்டு பேரும் இங்க வந்தீங்களா?
நான் இப்போ இல்ல சார், ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருக்கேன்.
ரொம்ப
இல்ல, ஆக்சுவலா தமிழ்நாட்டுல இப்ப இந்த அத்தாங்கிற வார்த்தை ரொம்ப குறைஞ்சு போச்சு
இல்லையா?
அதனால நீங்களாவது என்ன எந்த குழப்பத்திற்கும் உட்படுத்தாம அத்தான் அத்தான்னு கூப்பிட்டு வேலையை முடிங்க, வீட்டுக்கு போகணும்.
ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
எப்படி சார் இருக்கும் அத்தான்?
ஆமாமா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அத்தான்.
நல்லா அழகா சொல்லுங்க.
அத்தான்.
அதான் மன்னா, அதேதான்.
இந்த பிள்ளைகிட்ட கொடுங்களேன், தனியாவே வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஏமா அங்க கொடுங்க, என்ன பரவசம். நானும் பாக்குறேன் வந்ததுல இருந்து நீ ஏன் உள்ள ஒரு 6 6 ஓடுது.
ஏமா வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா? யாருமா நீ?
நீயே ஒரு ரெக்கார்டிங் போட்டு நீயே ஒரு சாங்குக்கு ஏதோ என்ன மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு?
இந்த பா, நீ ஏதோ பூசி முழுகிற மாதிரி இருக்கு.
இல்ல, இந்த மாதிரி கெட்டப்ல நான் இருந்ததே கிடையாது.
இந்த மாதிரி கெட்டப்ல இருந்ததே இல்ல. அதுவே உனக்கு
அதுக்கு கொஞ்சம் வெக்கமா இருக்கு.
அவங்களுக்காக தான் வருவோமே. அப்போ வந்து அவங்கள காணும்னா ஐயோ அவங்க வரல போல, அப்போ நம்ம வந்தது வேஸ்ட், ஒரு மாதிரி சேட் ஆயிரும்.
அவங்கள பார்த்தாதான் அந்த நிறைவு கிடைக்கும்.
அவங்கள பார்த்தோனே டக்குன்னு நம்ம ஃபேஸ்ல நம்மளே அறியாம ஒரு ஸ்மைல் வரும். அந்த ஸ்மைல மத்தவங்க பாத்திர கூடாதுன்னு நம்ம டக்குன்னு அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். நம்மளே
சிரிப்பு வரும், அதை மத்தவங்க பாத்திர கூடாதுன்னு கான்ஷியஸா இருக்கும்.
கான்ஷியஸா இருக்கும்.
போங்கடா பொசகட்டவங்களா.
நான் சும்மாவே இருந்தாலும் ஆனா பார்த்ததுக்கு அப்புறம் இங்க பக்கத்துல இருக்கவங்களா சொல்றதுலயே பல்லு 32 அப்படியே தெரியும்.
எனக்கு மொத்தம் 9 அத்தை பொண்ணுங்க சார்.
யாரா சண்டாளா 9ஆ?
ஏய் உடும்ப மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
இந்த 9 அத்தை பொண்ணுல யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? சட்ட சிக்கலா?
சட்ட சிக்கல்.
கேள்வி கேட்கறது ஈஸி, ஒவ்வொரு கேள்விக்கும் யோசிச்சு பதில் சொல்ல முடியாது.
இல்ல சார். இல்ல இல்ல, நீதான் இது இல்ல குடு.
நான் தானடா.
டேய் சொல்றா. சாமுதா சார் எனக்கு பிடிச்ச அத்தை பொண்ணு.
ஏய் ஃபர்ஸ்ட் கேட்ட உடனே இப்போ அப்படியே போடுவாங்க எடிட் பண்ணாம.
ஆமாமா, இது அப்படியே தான் போடணும். ஏன்னா மத்த அத்தை பொண்ணுங்களுக்கு அப்படிதான் புரியும்.
குறுக்க குறுக்க கம்முனமா பேசாத.
எல்லாரும் பாப்பாங்க சோபன்.
இல்ல நீ நினைச்சிட்டு இருக்கமா 9 அத்தை பொண்ணு இருக்கப்ப உன்னை தான் பிடிக்கும். நீ தான் சொல்லிட்டு இருக்க. மைண்ட்ல இருந்தா ஃபர்ஸ்ட் வந்துருக்கணும்ல.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற? டேய், இந்த ஆள் பேச்சு கேட்டு நீ ஜெயிலுக்கு போயிடுவ.
இருக்கு சார், அவதான் சார்.
உன்னை நான் என்ன கேட்டேன்? 9 அத்தை பொண்ணு இருக்கு, உனக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னா சட்ட சிக்கலுங்கிற எப்படி சார் சொல்ல முடியுங்கிற 7 கேள்விக்கு நான் ஒரு கேள்வி தான் கேட்டேன்.
உன் ஆர்வம் எனக்கு புரியுது, ஆனா சொல்ல மாட்டேன்.
யோசிக்கிற அந்த மாதிரி யோசிக்க கூடாதுல்ல.
இல்ல, எல்லாரும் இருக்காங்களே, எல்லாரும் நினைப்பாங்கல்ல.
Shobhan, I'm really upset Shobhan. Seriously. Not for the show, I'm really upset.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே.
கூடவே சுத்தி இருக்க செவ்வால கடைசியில பேரை சொல்லல நீ.
இல்ல, சாமு தான் பிடிக்கும் எனக்கு.
ஓகே.
அதான் அது உண்மை.
கண்டிப்பா போங்கறல்ல, போயிடாமா.
இல்ல சமாதானம் உனக்கு பிடிக்கல, சாமு பிடிக்கும்.
அப்புறம் நீ ஒண்ணும் சொல்லாத போ.
அப்படி
அப்போ எனக்கு கௌஷிக் தான் பிடிக்கும், இதுக்கு மேல நீ கிடையாது.
அடி பாவி.
இங்க உட்கார்ந்ததுக்கு என் புத்தி செருப்பா.
உங்க அத்தை பொண்ணு கலை எவ்வளவு அழகுன்னு அவங்கள்ட்ட நீங்க இப்ப சொல்றீங்க.
மானி அழகுதாமா, நான் உன்னை கன்வின்ஸ் பண்றது
தாமா, அந்த தாமா எனக்கு வேணாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
மரியாதை கொடுத்தாலே வேணான்றீங்க, மரியாதை நான் என்ன பண்றது?
நீ வாடியே போட்டுக்கோ, நோ ப்ராப்ளம்.
ஓ, நீ அப்படி வரியா?
வாடியா? சரி ஓகே, அழகா இருக்கிறடி, வேற என்ன சொல்லணும் இதை தவிர?
ஓகே.
போடா.
ஏன் அப்படி டீன்னு கூப்பிடணும் அவ்வளவு ஆசை உங்களுக்கு?
இப்ப வேற யாருன்னா கூப்பிட்டா எப்படி இருக்கும்? அரையணும் போல இருக்காது.
Why black? Ah, same black.
அதானே கேட்கறேன். இப்பெல்லாம் டீன்னு சொன்னாலே பொசுக்குன்னு பொம்பளை பிள்ளைங்களுக்கு கோவம் வந்துருது. அப்ப மாமா சொல்றப்ப மட்டும் அது ஏதோ ஒண்ணு இருக்கு,
நல்லா இருக்கும்.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
டீனு கூப்பிடுறதுக்காக இவ்வளவு நேரம் சுத்த விட்டுருக்கேன்.
ஆனா- ஆண்டவன் எப்படி படைக்கிறான் பாரு, இப்படி ஒரு வியாக்கியானமான முறை பையன்.
ஐயோ.
அந்த புள்ள லவ்வா ரொமான்டிக்கா பேசுது, இவன் கிளாஸ் எடுக்கிறான். நோ, அப்படி கிடையவே கிடையாது. நியூட்டன் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஓகே, இப்போ நான் இங்க கேட்கிட்ட பாரு, கலை நீ சொல்லுமா, உன் முறை பையன் எவ்வளவு அழகு?
எங்க மாமாவா?
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
நல்லா அவங்க சாப்பாடு திமுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஏய் சாப்பாடு போடு போ அப்படி, அதை போறேன் அப்படி சொல்லி போடுவேன். அந்த மாதிரிலாம் நல்லா இருக்கும். அது
தோசையை வைடி.
கல் இருக்கு, மாவு இல்ல.
அப்ப கஞ்சியாச்சு ஊத்திரி வெண்ண மாவள
செஞ்சுதான் ஆகணும், வேற வழி.
போட டேய் போட, எனக்கே சங்கடமா இல்ல. ச்சே, எப்படி புள்ள
நீ செய்யற உதவிக்கு உனக்கு என்ன கைமாறு பண்ண போறே தெரியலடா.
முறைப்பையன்களுக்கு ஆசையா அவங்கள சாப்பிடணும், அவங்க சந்தோஷமா அதை பார்த்து ஆனந்தப்படணும்னு மகிழ்ச்சியோட அவங்க முறைப்பையன்கள் சில பேர் சமைச்சு எடுத்து வந்திருக்காங்க. அப்புறம் அத்தை பொண்ணு என்ன நார்மலா கொடுக்க, எல்லாம் தான் அப்படிதான் முன்ன பின்ன தான் வச்சு கொடுக்குறாங்க.
நல்லா தரடா வச்சிருந்தேன்.
சண்டாளங்க. தம்பி அதெல்லாம் வீட்டுல சரியா?
இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
புளி சாதம் தான், பட் புளி இல்லை.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
என்னாச்சு? ஏன் வேட்டியெல்லாம் வைக்கிற?
ஏய், நீ ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு டார்கெட்டோட பண்ணிக்கிட்டு இருக்கடா.
சாப்பிட்டா ஓகே. பார்த்தாலே சொல்ல வேணாமா? நிமிரு என்ன என்ன வாயில என்ன?
அட பாவிகளா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
என்ன அப்படி எவ்வளவு நல்லா இருக்கா? இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, யாரையும் நம்புற கண்டிஷன் நான் இல்ல. ஏற்கனவே ஒரு ஸ்பூன் உள்ள போறதுக்கே ஒரு மாசம் ஹாஸ்பிட்டல் படுக்கணும்.
கேக்குடா முடியுமா? முடியாது.